எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் ரோமருக்கு எழுதின நிருபம் பதினோராம் அதிகாரத்தில் நான்காம் வசனத்துல சொல்லுகிறத கவனித்து பாருங்க. அவனுக்கு உண்டான தேவ உத்தரவு என்ன? பாகாலுக்கு முன்பாக முழங்கால் படியிடாத ஏழாயிரம் பேரை எனக்காக மீதியாக வைத்தேன் என்பதே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி இந்த செய்தி தான். என்ன அப்படின்னா, எலியா வாழ்ந்த காலத்துல அவனை கொலை செய்வதற்கு தேடுகிறார்கள். எலியா தன் ஜீவனை பிடித்து கொண்டு ஓடி போகிறான் என்று நாம் வேதத்துல பார்க்கிறோம். அப்படி ஓடி போகும் பொழுது எலியா சோர்ந்து போய் ஒரு சூரச்செடியின் கீழே உட்கார்ந்துக்கிட்டார். உட்கார்ந்துட்டு தெய்வ சமூகத்தை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறார். போதும் ஆண்டவரே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். இப்ப கவனிங்க, அந்த எலியாவை ஒரு தேவதூதன் வந்து சந்திக்கிறான். எலியாவே, உன் காரியம் என்ன? இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? நீ ஏன் சோர்ந்து போய் இருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் சொல்கிறான், நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன். சேனைகளின் தேவனாகிய கர்த்தரிடத்துல மிகுந்த பயபக்தியும் மிகுந்த வைராக்கியமா இருந்தேன். என்னையும் கொல்ல தேடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது எலியாவுடைய பார்வையில என்ன நினைக்காரு? தன்னை தவிர மற்றவர்கள் எல்லாரையும் கொன்றுட்டாங்க, இல்லைன்னா தன்னை தவிர மற்றவர்கள் எல்லாம் வழி விலகி போயிட்டாங்க. அப்பந்தான் கர்த்தர் சொல்றாரு, எப்பா, பாகாலுக்கு முழங்கால் படியிடாத ஏழாயிரம் பேரை நான் எனக்காக இஸ்ரவேல் கோத்திரத்துல மீதியாக வைத்திருக்கிறேன். இப்ப கவனிங்க, இதே போலதான் நம்ம வாழ்க்கையில சில நேரம் நாம நினைப்போம், ஆமா எல்லாம் முடிஞ்சிச்சு, இனி ஒன்னும் கிடையாது அப்படின்னு நம்ம நினைப்போம். இல்லை, தேவன் தமக்குரியவர்களை தெரிந்து கொண்டு வைத்திருக்கிறார். ஆண்டவர் வேதத்துல அழகா சொல்றார், உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகள் மேலானவைகள்னு சொல்றார். ஆகவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சில உபத்திரவத்தின் பாதையில போகும்போது சோர்ந்து போகாதீங்க. சில உபத்திரவத்தின் பாதையில போகும்போது மனம் பதறி பேசாதீங்க. இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளை நான் பார்த்து வேதனைப்படுகிற காரியம் என்னன்னா, தங்களுக்கு உபத்திரம் வந்துட்டுன்னா வாயை திறந்து தாறுமாறா பேசுறாங்க. ஆஹ் நான் எவ்வளவு காணிக்க கொடுத்தேன் தெரியுமா, எவ்வளவு ஜெபம் பண்ணேன் தெரியுமா, எவ்வளவு உத்தமமா இருந்தேன் தெரியுமா, ஆஹ் எனக்கு இவ்வளவு பிரச்சனை வந்துட்டு என்னையே ஆண்டவர் கைவிட்டுட்டார், என்னமோ இவர் ஒருத்தர் தான் உலகத்திலே நோவாக்கு அடுத்தபடி உத்தமன் மாதி, இவர் ஒருத்தர் தான் யோபு போல நீதிமான் போல. அநேகருடைய புலம்பல்களை நான் பார்க்கும்போது வேதனைப்படுகிறேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த வேதம் நமக்கு மிக திட்டமாய் ஒரு காரியத்தை போதிக்கு. என்ன அப்படின்னா, உபத்திரவத்துல பொறுமையா இரு, அவ்வளவுதான். உபத்திரவத்துல பொறுமையா இருக்கணும். இன்னைக்கு உங்களுக்கு வருகிற உபத்திரவத்துல பொறுமையா இருக்கிறீங்களா, சலபல சலபலன்னு புலம்பிட்டு இருக்கீங்களான்னு பாருங்க. முதல்ல நீங்க புலம்ப ஆரம்பித்தாலே அது அவிசுவாசத்தின் அடையாளங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க.
புலம்பல் என்பது தேவன் மேல் உள்ள நம்பிக்கையை கெடுக்கிற ஒரு காரியம். அங்கே எரேமியா புலம்பினார், புலம்பு புலம்புன்னு புலம்பினார். புலம்பல்னே ஒரு புஸ்தகத்தை எழுதி வச்சிருக்கார். ஆனா தேவன் எரேமியாவை கைவிட்டாரா? இல்ல. இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளே, யோபுவை கைவிடாத தேவன், இஸ்ரவேல் ஜனங்களை கைவிடாத தேவன், எரேமியாவை கைவிடாத தேவன் உங்களை எப்படி கைவிடுவார்? ஆண்டவர் திட்டமா சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆகவே உங்களுக்கு சில போராட்டங்கள் வருகிறது, சில உபத்திரவங்கள் வருகிறது, சில நெருக்கத்தின் பாதையில கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறீங்கன்னா பொறுமையா இருங்க. இல்லைன்னா அந்த உபத்திரவத்தை பார்த்து சிரிங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வராத போராட்டம் ஐயா எனக்கு வரப்போகுது, உம் ஆபிரகாமுக்கு வராத சோதனை எனக்கு வரப்போகுது, யோசேப்புக்கு வராத சோதனை எனக்கு வரப்போதா? நிச்சயமா கர்த்தர் என் பிரச்சனையை ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். நிச்சயமா கர்த்தர் என் சிறையிருப்பை மாற்றுவார். உபத்திரவத்துல பொறுமையா இருக்கிறதும் உபத்திரவத்தை பார்த்து நகைக்கிறதும் தேவ பிள்ளைகளின் ஜெயமாய் இருக்கிறது. அதுதான் விசுவாசத்தின் அடையாளம். அதுதான் உங்கள் சிறையிருப்பை மாற்றும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த ஒரு மாதமா பாத்தீங்கன்னா பயங்கர நெருக்கத்துல கடந்துட்டு வரேன். என்ன சொல்லணும்னா பொருளாதாரத்துல சில நெருக்கடிகள், செலவுக்கு கூட பணம் இல்லைன்னு. ஆனா பாருங்க, அமைதியா உட்காந்துட்டு என்னை பார்க்குற யாருக்குமே இவர் இவ்வளவு கஷ்டத்துல இருக்காருன்னு தெரியாத அளவுக்கு இருக்கிறேன். ஏன்? அதுதான் தேவ பிள்ளைகளின் அடையாளம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு வனாந்தரத்துல நடத்தப்படுறீங்களா? அமைதியா இருங்க. அவர் நிச்சயமா அதை ஆனந்த களிப்பா மாற்றுவார். வனாந்தரத்தை வயல்வெளியா மாற்றுவார். வயல்வெளியை செழிப்பான நீரூற்றா மாற்றுவார். உங்க வாழ்க்கையில மாற்றம் வரும் வரைக்கும் காத்திருங்க. கர்த்தர் நிச்சயமா கைவிடவே மாட்டார், ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உங்க பரிசுத்த கரத்துல எங்களை தாழ்த்துகிறோம், பெருமையாக்குகிறோம். உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க, உங்க அன்பை விளங்க பண்ணுங்க, உமது இரக்கத்தை காண்பித்தருளுங்க. தகப்பனே, இதோ நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம். நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறபடி உமது கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும், தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாருங்கிறத உபத்திரவத்துல மறந்துடாதீங்க. God bless you.